நண்பர்களே வணக்கம். இந்த நிகழ்ச்சி கடந்த வாரம், அதாவது அரையாண்டு பள்ளியில் அரையாண்டு விடுமுறையில் நடந்த நிகழ்வானது. என்னவென்றால், ஒரு பள்ளி, மதசார்புள்ள ஒரு பள்ளி, அதை நான் சொல்ல பெயர் சொல்ல விரும்பவில்லை, அது மதசார்புள்ள உள்ள பள்ளி, ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். அதிலே ஒரு பிரின்சிபாலாக இருக்கிறவர் ஒரு பாதிரியார், ஃபாதர் என்று சொல்வார்கள் அல்லவா, அவர் அவருக்கு திருமணமாகவில்லை, இருந்தாலும் அது வழக்கம் போல மனிதர்களிடையே உள்ள ஒரு பழக்க வழக்கத்தினால் உருவாக்கியிருக்கிறார். அவர் வந்து ஒரு திருமணமான ஏ ஏற்கனவே அரசல் புரசலாக அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமாக அவருக்கு இருக்கிறது. அதுவும் இல்லாமல் ஒரு திருமணமான ஒரு டீச்சரை இந்த நேரத்துக்கு வர சொல்வது, அந்த வேலை சொல்வது, இந்த வேலை சென்று இருக்கிறார். ஆனால் அவர்களுக்கு அந்த டீ பெண்ணுக்கு விருப்பம் இல்லை அதில். ஆனால் இருந்தாலும் என்ன செய்கிறான், அதை தெரிந்து கொண்டு ஏகப்பட்ட டார்ச்சர் கொடுக்கிறான். இது வந்து ஒரு மதசார்புள்ள பள்ளி, ஆனால் வெளியே தெரியாமல் நடந்து கொண்டிருக்கிறது. இது எவ்வளவு காலம் நடக்கிறது என்று யாருக்கு அந்த பெண் மனம் பொறுக்க முடியாமல் வீட்டிற்கும் சொல்ல முடியாமல் வெம்பிக் கொண்டிருக்கிற வேலையை விட்டு போய்விடுவோமா வேண்டாமா என்று. ஆனால் இவர்கள் செய்தால் அது தப்பில்லை. இதுதானே நம்ம தம் நமது நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம். இதே ஒரு வேறு மதத்தினர் செய்தால் அது மத மத சார்புடையது, மதம் சற்றம் இல்லாதது. அதே இந்த கிறிஸ்தவர்களோ முஸ்லீம்களோ சரி மத மத சார்பற்றவர்கள். அதை எப்படி சற்று சிந்திக்க வேண்டிய விஷயம் தோழர்களே, நீங்கள் சிந்தியுங்கள். ஒரு பாதிரியார் என்ற போர்வையில் எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமான கீழ்த்தரமான வேலையை பண்ணி கொண்டிருக்கிறான் அந்த அவனை இந்த சமூகம் விட்டு வைத்திருப்பதை இதற்கு நீங்கள் சிந்தித்து யோசித்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.